Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை 14. சில நிமிடங்கள் அதியன் அங்கிருந்து சென்று விடுவான் என பாவை நினைத்திருக்க, அப்படி ஒரு எண்ணமே எனக்கு இல்லை என்பது போல் அங்கேயே அமர்ந்திருந்தான் அதியன். இது பாவையை கொஞ்சமும் இயல்பாக இருக்க விடாமல் செய்தது. அதியனின் தன்மேலான கோபத்தை அதன் வெளிப்பாடாக வந்த வார்த்தைகளை எல்லாம் ஒரு காலத்தில் கேட்டிருந்தவளுக்கு இந்த நொடி வரையும் கூட தெரியாமல் அவன் மீது சென்று மோதியதை அதியன் எப்படி எடுத்துக்கொண்டானோ, அதை வைத்து என்ன பேசி விடுவானோ என்ற பயம் மனம் முழுக்க நிறைந்திருந்தது. அதில் அவளால் இயல்பாக எந்த வேலையிலும் ஈடுபட முடியவில்லை. அதே நேரம் குழந்தையை பார்த்து கொண்டே நேரத்திற்கு வேலைகளையும் முடித்து வைக்க வேண்டும் என்ற நினைவும் வரவும் மெல்ல ஒவ்வொன்றையும் செய்ய தொடங்கினாள் பாவை. யாழினி எப்போது எழுந்து கொள்வாள் என்று தெரியாது. ஆனால் அவள் எழுந்து வரும்போது சாப்பிட ஏதாவது தயாராக இருக்க வேண்டும். அப்போதே மீண்டும் மருந்தை கொடுத்து அவளை ஓய்வெடுக்க வைக்க முடியும் என நினைத்தவள் யாழினிக்கு முதலில் கஞ்சியை தயார் செய்துவிட்டு லேசான புளிப்பில் கஞ்சிக்கு தொட்டுக்கொள்ள துவையலையும் அரைத்து வைத்தாள். எப்பொழுது யாழினி எழுந்தாலும் சாப்பிடுவதற்கு தயாராக அதை கேசரோலில் போட்டு வைத்தவள் மதிய சமையலுக்கான வேலைகளை அடுத்து தொடங்கினாள். காய்கறிகளை நறுக்கும் போது குழந்தையை வாக்கரில் வைத்து தன் பக்கத்தில் இருக்கும்படி பார்த்து கொண்டவள் இஷுவோடு பேச்சு கொடுத்தபடியே அவற்றை செய்து முடித்தாள். அதன் பின் குழந்தை லேசாக சினுங்கவும் தூக்கி இடுப்பில் வைத்தபடி வேலைகளை தொடர்ந்து கொண்டிருந்தாள் பாவை.
அதியன் அமர்ந்த இடத்தில் இருந்து கொஞ்சமும் நகராமல் அவளின் அத்தனை செயல்களையும் உள்வாங்கிக் கொண்டிருந்தான். பாவைக்கும் திரும்பி பார்க்காமலே அதியனின் பார்வை நன்றாக தெரிந்தது. முதுகை துளைக்கும் அவன் பார்வையை உணர்ந்தே இருந்தவளுக்கு தன் இயல்போடு எதிலுமே ஈடுபட முடியவில்லை. ஆனால் அதியன் தன்னை கவனிப்பான் என்பதைதான் அவள் மனமே நம்ப மறுத்தது. தன் மனம் உணர்வது நிஜமா என்ற கேள்வியும் வாய்ப்பே இல்லை என்ற பதிலும் அவளுக்குள்ளேயே மன போராட்டத்தை உண்டாக்கி கொண்டிருக்க, இதில் ஆம் என்ற முடிவுக்கும் வர முடியாமல் இல்லை என மறுக்கவும் முடியாமல் இடையில் நின்று தடுமாறியவள் பின் மெல்ல பார்வையை திருப்பி அதியனை பார்க்க அவனோ தன் அலைபேசியில் கவனமாக இருந்தான். அதானே பார்த்தேன், அவங்களாவது என்ன பார்க்கிறதாவது என்று அவளின் மனசாட்சியே கேலி செய்ய குழம்பி போனவளாக மீண்டும் தன் வேலையில் கவனத்தை திருப்பினாள் பாவை. ஆனால் இயல்பாக பெண்களுக்கே இருக்கும் நுண்ணிய உணர்வு இங்கு விழித்து கொண்டு முதுகை துளைக்கும் பார்வையை தொடர்ந்து உணர அதை என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறினாள் பாவை. இப்படியே மேலும் 3 முறை பாவை திரும்பி பார்க்கும் போதெல்லாம் அதியன் ஒன்று தொலைக்காட்சியிலோ இல்லை தன் அலைபேசியிலோ மட்டுமே கவனமாக இருந்தான். இதில் முற்றிலும் குழம்பி போனவளுக்கு இப்போது வரையும் தன் முதுகை துளைக்கும் பார்வைக்கான அர்த்தம் புரியவில்லை. இதே தவிப்போடு ஒவ்வொரு வேலையையும் செய்து கொண்டிருந்தவள் ஒருவேளை நான் தான் அதிகப்படியாக யோசித்து குழம்பிக் கொள்கிறேனோ என யோசிக்கும் நிலைக்கும் கூட வந்துவிட்டாள். ஆனால் அப்படிதான் இருக்கும் என அவளால் அடித்து சொல்லவே முடியாத ஏதோ ஒரு உணர்வு அவளை அலைக்கழித்து கொண்டே இருந்தது. அதே நேரம் குழந்தை அவளின் முகத்தை பிடித்து இழுத்து எச்சில் செய்யவும் மற்றதெல்லாம் மறந்து அதனோடு கொஞ்சிக் கொண்டிருந்தவள் இப்போதும் அந்த பார்வை தன்னை துளைப்பதை உணர்ந்து சட்டென திரும்பி பார்க்க அதியனின் பார்வை மொத்தமும் குழந்தையின் மேல்தான் இருந்தது. அப்போதே இவ்வளவு நேரமாக தன் முதுகை துளைத்த பார்வைக்கான அர்த்தம் பாவைக்கு விளங்கியது. அவ்வப்போது குழந்தையை அதியன் கவனிக்கும் போதெல்லாம் அவளை தூக்கி வைத்திருப்பதால் அந்த பார்வை தன்மேல் படிவதாக தவறாக புரிந்து கொண்டோம் என்று மானசீகமாக தலையில் அடித்து கொண்டவள், எத்தனை முறை அனுபவிச்சாலும் உனக்கு புத்தி வராது என மனதிற்குள் சொல்லியவாறே சமையலை தொடர்ந்தாள் பாவை. ஆனால் அங்கு நடந்ததோ வேறு. சற்று முன் உணர்ந்த அவளின் நெருக்கமும் பாவையின் மேல் இருந்த சோப்பின் வாசத்தோடு கலந்து வந்த அவளுக்கே அவளுக்கான மணமும் சேர்ந்து அதியனை ஏதுவோ செய்தது. அதில் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் அவளையே அதியன் பார்த்து கொண்டிருக்க அவனின் மனமோ அதிரடியாக ஏதாவது செய் என அவனுக்கு உத்தரவிட்டு கொண்டிருந்தது. அதை மிக சிரமப்பட்டு அடக்கியவன் விழிகளுக்கு கட்டுப்பாடு விதிக்க முடியாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு முறையும் பாவை திரும்பும் வரை அவளையே பார்த்து கொண்டிருப்பவன் அவள் தன் பக்கம் திரும்புவதை உணர்ந்து தன் பார்வையை திருப்பிக் கொள்வதுமாக அமர்ந்திருந்தான் அதியன்.
அவனுக்கே தன் செயல்களையெல்லாம் எண்ணி வியப்பாக இருந்தது. யாரை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாமல் தனக்கு பிடித்ததை தான் நினைப்பதை மட்டுமே செய்து பழகி இருந்தவன் இன்று தனக்கு பிடித்த ஒன்றை செய்ய தயங்கி யோசித்து நிற்கும் நிலையில் அவளுக்காக பார்வையை திருப்பிக் கொள்வதும் என இருப்பது அதிரனுக்கே புதிதாக இருந்தது. ஆம், அப்படிதான் பார்ப்பேன் என அதியன் அடமாக பார்த்து கொண்டிருந்தாலும் அவளால் என்ன செய்துவிட முடியும்? ஆனால் ஏனோ அவளை கலவரப்படுத்தி விடக்கூடாது, அளவுக்கு அதிகமாக அவளை நோக செய்துவிட்டது போதும் என நினைத்தே அமைதி காத்தான் அதியன். அவன் இயல்புக்கு இதெல்லாம் கொஞ்சமும் ஒத்து வராத ஒன்று. ஆனால் பாவைக்காக இதையெல்லாம் செய்து கொண்டிருந்தான் அதியன். ஒவ்வொரு முறையும் தன்னை திரும்பி பார்த்துவிட்டு தன் பார்வை அவள் மேல் இல்லை என புரிந்து ஏமாற்றமும் குழப்பமுமாக அவள் திரும்பிக் கொள்வதையெல்லாம் சிறு புன்னகையோடு உள்வாங்கிக் கொண்டிருந்தவனுக்கு பாவையுடனான இந்த கண்ணாமூச்சி ஆட்டமும் பிடித்தே இருந்தது. காதல் எத்தனை உயரத்தில் இருப்பவனையும் தன் கர்வம், அகங்காரம் என அனைத்தையும் தொலைக்க செய்து சிறு பிள்ளை போல் நடந்து கொள்ள செய்யும் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்தான் அதியன். ஒரு காலத்தில் அத்தனை தன் அகங்காரம் கொண்டவனாக இருந்தவன் தான் அதியன். இப்போது அவளுக்காக எந்த அளவுக்கும் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பதை யோசித்தபடி அதியன் அமர்ந்திருக்க, அதற்குள் குழந்தை லேசாக சினுங்கத் தொடங்கியது. அதற்கு உறக்கம் வந்துவிட்டது புரிய தோளில் போட்டு தட்டி கொடுத்தவாறே சமையலை தொடர்ந்து கொண்டிருந்தாள் பாவை. குழந்தையை அறைக்குள் அழைத்து சென்று உறங்க வைத்துவிட்டு வர குறைந்தது 10 நிமிடமாவது ஆகும். அப்படியே விட்டு செல்ல முடியாமல் அடுப்பில் ஒரு பக்கம் சாதமும் இன்னொரு பக்கம் வறுவலும் தயாராகி கொண்டிருக்க, இப்போது அடுப்பை அணைத்துவிட்டு செல்லவும் பாவையால் முடியாது. அதனால் இந்த வேலையை மட்டும் முடித்துவிட்டு செல்ல எண்ணி குழந்தையை தன்மேல் போட்டு தட்டி கொடுத்தபடியே சமையலை தொடர்ந்து கொண்டிருந்தாள் பாவை. குழந்தையை வைத்துக்கொண்டு அவள் சிரமப்படுவது புரிய முதலில் எழுந்து சென்று குழந்தையை வாங்கிக் கொள்ள எண்ணிய அதியன் பின் ஒரு உதவிக்காக கூட தன்னிடம் வந்து நிற்கக்கூடாது என்பது போல் அவளே பார்த்து கொள்வதில் உண்டான கடுப்போடு என்னதான் செய்கிறாள் பார்ப்போம் என்பது போல் எழுந்து செல்லாமல் அங்கேயே அமர்ந்திருந்தான். ஆனால் பாவைக்கோ இங்கே ஒருவன் அமர்ந்து இருக்கிறான், அவனிடம் குழந்தையை கொடுத்துவிட்டு வேலையை தொடரலாம் என்ற எண்ணமே வரவில்லை. உறக்கம் பிடிக்காமல் குழந்தை தொடர்ந்து சினுங்கிக் கொண்டே இருக்க, லட்டுக்குட்டி 2 மினிட்ஸ்டா, இதோ அத்தைய வேலை முடிச்சுட்டு வந்துடுவேனா, நாம குடுகுடுன்னு போய் ஜாலியா ஜொலாலி பாடி தூங்குவோமாம் சரியா என குழந்தைக்கு விளையாட்டு காண்பித்து பேச்சு கொடுத்து சமாதானம் செய்து குழந்தையின் அழுகையை நிறுத்தி இருந்தாள் பாவை. ஆனால் சில நிமிடங்களிலேயே மீண்டும் குழந்தை சினுங்க தொடங்கவும் பிள்ளையின் கவனத்தை திசை திருப்ப எண்ணி குழந்தை விரும்பி சாப்பிடும் பிஸ்கட்டை அவளுக்கு எடுத்து கொடுக்க முயன்றாள் பாவை.
சமையலறை மேடைக்கு மேல் இருந்த கபோர்டில் வைத்திருந்த பிஸ்கட் பெட்டியை எடுக்க முயன்றவளுக்கு குழந்தையை வைத்துக்கொண்டு மேலே எக்கி எடுப்பது சிரமமாக இருந்தது. அதில் குழந்தையை வாக்கரில் அமர வைக்க பாவை முயல சினுங்கலாக அதுவரை இருந்த குழந்தையின் அழுகை சற்று பெரிதானதோடு பாவையை விடமாட்டேன் என்பது போல் அவளின் குர்த்தியின் கழுத்து பகுதியை இறுக்கமாக பிடித்து கொண்டது. உடனே குழந்தையை தூக்கி தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டவள், சரி சரிடா லட்டுக்குட்டி, அழக்கூடாது, அத்தை உங்களை கீழே விடல என சமாதானம் செய்தவாறே மீண்டும் ஒரு முறை எக்கி பிஸ்கட்டை எடுக்க முயற்சி செய்தாள் பாவை. இதையெல்லாம் கைகளை கட்டியபடி அமர்ந்து நிதானமாக பார்த்து கொண்டிருந்த அதியனுக்கு இந்த நிலையில் கூட தன்னிடம் உதவி கேட்க அவளுக்கு தோன்றவில்லை என்பது ஒரு பக்கம் கோபத்தை கொடுத்தாலும் சட்டென எழுந்து சமையலறையை நோக்கி சென்றான் அதியன். அவனின் வரவை கவனிக்காமல் தன் போக்கில் பாவை லேசாக எக்கி உள்ளே இருக்கும் பெட்டியை எடுக்க முயன்று கொண்டிருந்தாள். குழந்தை இல்லை என்றால் சமையல் மேடையை பிடித்தபடி எக்கி எடுப்பது அவளுக்கு சிரமமாக இல்லாமல் எளிதாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு கையில் குழந்தையை தூக்கி வைத்துக்கொண்டு மற்றொரு கையால் பிடிப்பு ஏதும் இல்லாமல் எக்கி பிடிப்பது கொஞ்சம் சிரமமாக இருந்ததில் லேசாக தள்ளாடினாள் பாவை. அதே நேரம் அவளுக்கு பின் வந்து நின்றிருந்த அதியன் அவள் மேல் உரசியவாறே கபோர்டில் இருந்த பிஸ்கட்டை எடுத்தான். இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத பாவை உயர்த்திய கையை கூட இறக்காமல் அதிர்வில் விழி விரிய மூச்சு விடக்கூட மறந்து அப்படியே நின்றுவிட்டாள். அதியனுக்கு அது இன்னும் வசதியாக போக மொத்தமாக அவள் மேல் சாய்ந்து நின்று உயர்த்தி இருந்த பாவையின் கைமேல் தன் கையை வைத்து அழுத்தியபடி நின்றிருந்தவனின் சூடான மூச்சு காற்றை தன் கழுத்து வளைவில் உணர்ந்தவள் மனதின் படபடப்பை மறைத்தபடி நின்றிருக்க அவசரமே இல்லாமல் நிதானமாக பிஸ்கட்டை எடுத்து கீழே வைத்தான் அதியன். சாதாரணமாக பார்க்கும்போது இது ஒரு சின்ன உதவிதான், வீட்டில் இருக்கும் யார் வேண்டுமானாலும் செய்யக்கூடிய உதவிதான். ஆனால் இந்த உதவியை அதியன் செய்வான் என்றோ அதுவும் தனக்கு செய்வான் என்றோ பாவை துளியும் நினைத்திருக்கவில்லை. அதில் உண்டான அதிர்வா இல்லை இப்படி மொத்தமாக தன்மேல் படர்ந்தது போல் வந்து நின்று அதியன் பிஸ்கட் எடுத்ததில் உண்டான அதிர்வா என புரியாமல் அசைய மறந்து அப்படியே நின்றிருந்தாள் பாவை. அவளுக்கு திரும்பி அதியன் முகத்தை கூட பார்க்க முடியாத பதட்டமும் பயமும் உண்டானது. அப்படி எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் நிறுத்தி நிதானமாக பாவையின் அத்தனை செயலையும் கவனித்தவாறே மெல்ல அங்கிருந்து நகர்ந்தான் அதியன். அதியனின் நெருக்கம் ஏற்படுத்தியிருந்த படபடப்பு பாவையினுள் அடங்கவே வெகு நேரமானது. அதில் அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் குழந்தையை தூக்கி கொண்டு அறைக்குள் ஓடிவிட்டாள் பாவை. தன் நெருக்கம் அவளுள் ஏற்படுத்தும் தாக்கத்தை நிதானமாக உள்வாங்கிக் கொண்டே அவளின் ஓட்டத்தை சிறு புன்னகையோடு பார்த்திருந்தவன், இன்னும் எத்தனை நாள் இப்படியே ஓடப் போறேன்னு நானும் பார்க்கிறேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான் அதியன். தன் அறைக்குள் வந்தவளுக்கு என்ன இது திடீர்னு இப்படி வந்து நிற்கிறாங்க என்று மனம் எண்ணினாலும் உதவி செய்யதானே வந்தாங்க, அதுக்கு ஏன் இவ்வளவு யோசிக்கிற என்று அவளின் அறிவு எடுத்துரைத்தது. அது சரிதான், ஆனா இப்படி ஏன் என்று அப்போதும் மனம் படபடப்போடு கேள்வி எழுப்ப, நீ முன்ன நின்னுட்டு இருந்தா வேற எப்படி அவங்களால எடுக்க முடியும்? அதான் பக்கத்துல வந்து எடுத்திருக்காங்க. இதுக்கு போய் நீ ஏன் தேவையில்லாம யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிற? ஒரு முறை பட்டது போதாதா உனக்கு என்று இந்த முறை அவளின் மூளை சற்று கடினமாகவே பேசியது. அதில் அதுவும் சரிதான் என்று உடனே அமைதியானவள் குழந்தையை உறங்க வைத்துவிட்டு வெளியில் வர அதியன் அமர்ந்திருந்த இடம் காலியாக இருந்தது. அப்பா கிளம்பிட்டாங்க என நெஞ்சில் கை வைத்து நிம்மதியானவள் எதற்கும் ஒரு முறை வேறு எங்காவது இருக்கிறானா என பார்த்து உறுதி செய்து கொண்டே மற்ற வேலையில் கவனமானாள் பாவை. பாவை சமையல் வேலை அனைத்தையும் முடித்து வீட்டை சுத்தம் செய்து முடிக்கவும் யாழினி எழுந்து வெளியில் வரவும் சரியாக இருந்தது. இஷுக்குட்டி எங்க பாவை என்றவாறே வெளியில் வந்தவளை கண்டு, தூங்குறா அண்ணி, உங்களுக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு என்றாள் பாவை. அப்படியே தான் இருக்கு என்று சோர்வாக கூறிய யாழினியின் நெற்றியை தொட்டு பார்த்தவள், காய்ச்சல் குறையவே இல்லையே, நாம டாக்டர் கிட்ட போவோமா அண்ணி என்றாள் பாவை. இல்ல அதெல்லாம் வேண்டாம், நல்ல மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுத்தா போதும், உடம்பு சரியாயிடும் என்று சோர்வாக கூறியவள், பாப்பா உன்ன ரொம்ப தொல்லை கொடுத்துட்டாளா பாவை என்றாள். லட்டுக்குட்டி என்ன தொல்லை கொடுப்பாளா என்ன, அவ சமத்தா இருந்தா, இதெல்லாம் யோசிக்காம அமைதியா படுத்து ரெஸ்ட் எடுங்க அண்ணி என்றவள், உங்களுக்கு கஞ்சியும் துவையலும் செஞ்சிருக்கேன், அதை சாப்பிட்டு மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுங்க என்றவாறே சென்று சின்ன கிண்ணத்தில் ஸ்பூன் போட்டு கொண்டு வந்து அவளின் முன் வைத்தாள் பாவை. ஐயோ எனக்கு எதுவும் வேண்டாம் பாவை, வாயெல்லாம் கசக்குது, சாப்பிட முடியும்னு தோணல என்றாள் யாழினி. காய்ச்சல் இருந்தா அப்படிதான் இருக்கும் அண்ணி, அதுக்காக சாப்பிடாம இருந்தா மாத்திரை எப்படி போடுறது, கொஞ்சமா சாப்பிடுங்க அண்ணி, நீங்க முழுக்க எடுத்துக்க வேண்டாம் என்று சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் பாவை. அதே நேரம் வீட்டின் அழைப்பு மணி ஒலிக்கவும், நான் பார்க்குறேன், சூப்பர் மார்க்கெட்டுக்கு கால் செஞ்சிருந்தேன் என்றபடியே எழுந்து சென்று கதவை திறந்தவள் அங்கு அதியன் சில பைகளோடு நிற்பதைக் கண்டு திகைத்தாள். நேருக்கு நேர் அதியனை இயல்பாக எதிர்கொள்ள முடியாமல் சட்டென்று அங்கிருந்து விலகி வழிவிடுவது போல உள்ளே வந்துவிட்டவளை ஒரு லேசான கேலி புன்னகையோடு பார்த்தவாறே உள்ளே நுழைந்தான் அதியன். யாழினி எழுந்து அமர்ந்திருப்பதைக் கண்டு, இப்போ உடம்பு எப்படி இருக்கு யாழி, டாக்டர் கிட்ட போவோமா என்றான் அதியன். இல்லைண்ணா, மாத்திரை போட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும் என யாழினி கூறிக்கொண்டிருக்கும் போதே அவளின் நெற்றியை தொட்டு பார்த்தவன், இவ்வளவு காய்ச்சல் இருக்கு, ஹாஸ்பிட்டல் போக வேண்டாம்னு சொல்ற, வா போயிட்டு வருவோம் என யாழினியை கண்டிப்போடு அழைத்தான் அதியன். இல்லைண்ணா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடும், பாவை கூட இப்போ இதையே தான் சொல்லிட்டு இருந்தா, ஆனா வேண்டாம் என்று யாழினி மறுத்து கொண்டிருக்கும் போதே சமையலறை வாயிலில் நின்றிருந்த பாவை, ஒன்று டாக்டர் கிட்ட போகலாம், இல்லை கஞ்சி குடிச்சு மருந்து போட்டு ரெஸ்ட் எடுங்க, இப்படி ரெண்டுமே இல்லாம உட்கார்ந்து பேசிட்டே இருந்தா உடம்பு சரியாகாது என்றாள் கண்டிப்பான குரலில்.
நான் கஞ்சி குடிச்சு மாத்திரையே போட்டுக்கிறேன் பாவை என்றவள், இன்னைக்கு ஒரு நாள் பார்க்கலான்னா நாளைக்கு டாக்டர் கிட்ட போகலாம் என்று இருவருக்கும் பதிலளித்துவிட்டு தன் முன் இருந்த கஞ்சியை யாழினி எடுக்கவும் வேகமாக வந்து பாவை அதை வாங்கி அவளுக்கு ஊட்ட முயல்வதற்குள் யாழினியிடம் இருந்த கிண்ணத்தை தன் கைகளில் வாங்கி கொண்டிருந்த அதியன் அதை யாழினிக்கு ஊட்டத் தொடங்கினான். இதில் பாவை அப்படியே சோஃபாவுக்கு அருகில் நின்றுவிட, தனியா காலையில இருந்து எவ்வளவு வேலைதான் செய்வ, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடு பாவை என்றாள் யாழினி. நான் பெருசா என்ன செஞ்சிட்டேன் நீ, வழக்கமா செய்யறது தானே, இதையெல்லாம் யோசிச்சு குழம்பாம நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க என்றாள் பாவை. அதில் சோர்வோடு யாழினி தலையசைக்க யாழினிக்கு கஞ்சியை கொஞ்சம் கொஞ்சமாக புகட்டினான் அதியன். முழுக்க குடிக்க முடியவில்லை என்றாலும் ஓரளவுக்கு குடித்து முடித்திருந்தவள் போதும், என்னால முடியல என்று விட அதற்கு மேல் வற்புறுத்த விரும்பாமல் அதியனும் விட்டுவிட்டான். அதற்குள் சூடான நீரை பிளாஸ்கில் ஊற்றி கொண்டு வந்து யாழினியின் முன் வைத்தவள், இப்போதான் கஞ்சி குடிச்சிருக்கீங்க, உடனே மாத்திரை போட வேண்டாம், கொஞ்ச நேரம் இப்படியே உட்காந்து பேசிட்டு இருங்க, அப்புறமா மாத்திரை போட்டுட்டு போய் ரெஸ்ட் எடுக்கலாம். லட்டுவை பத்தி கவலைப்படாதீங்க, அவ சமத்து குட்டி, பாப்பாவை நான் பாத்துக்கிறேன் என்றிருந்தாள் பாவை. நீ அவளை பார்த்து பண்ணி எனக்கு தெரியும், ஆனா உனக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் ரெஸ்ட்டு, இன்னைக்கும் இவ்வளவு வேலை செய்ய வேண்டி இருக்கேன்னு தான் என யாழினி இழுக்கவும், ஏன் எனக்கு முடியலன்னா நீங்க செய்ய மாட்டீங்களா என்றாள் பாவை. பாவை பேசுவதையே பார்த்து கொண்டிருந்த அதியனுக்கு அவள் கவனமாக தன்னை தவிர்ப்பது புரிய, மாத்திரை போடணும்னா வயிறு நிறைய சாப்பிடணும், நீ சரியாவே சாப்பிடல, பிஸ்கட் சாப்பிட்றியா? இங்க கிச்சன் கபோர்டில் தான் இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வரேன் என வேண்டுமென்றே பாவையை வம்பு இழுப்பது போல் யாழினியை பார்த்து பேசிக் கொண்டிருந்தான் அதியன். அதில் அவ்வளவு நேரம் முயன்று வரவழைத்து கொண்ட தைரியத்தோடு அவன் முன் நின்றிருந்தவள் சிறு படபடப்போடு அதியனை நிமிர்ந்து பார்க்கவே முடியாமல் அங்கிருந்து வேகமாக நகர்ந்திருந்தாள் பாவை. யாழினியோ அதியன் கேட்டதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்க அவளோடு பேசிக் கொண்டிருந்தாலும் அதியனின் பார்வை முழுக்க பாவை மீதே இருந்தது. தன் பேச்சில் உண்டான தடுமாற்றத்தோடு விழிகளை கூட உயர்த்த முடியாமல் தவிப்போடு பாவை உள்ளே ஓடியதைக் கண்டு புன்னகைத்து கொண்டான் அதியன். அவளை சீண்டி விளையாடுவது அவனுக்கு புதிதாகவும் பிடித்தும் இருந்தது. மேலும் பாவையை சீண்டி வம்பிழுக்க நினைத்தவன் தன் அருகில் இருந்த பைகளை எடுத்து, இதில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ், பாப்பாவுக்கு தேவையான திங்ஸு, சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்கு யாழி, ஜாங்கிரி அழுதா சமாளிக்க ஈஸியா இருக்கும் என்றான் அதியன். வீட்டிலேயே நிறைய இருக்குன்னா என்றாள் யாழினி. பரவாயில்ல, வழக்கமா சாப்பிட்றத விட கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்தா ஜாங்கிரி டைவர்ட் ஆவா இல்ல என்றான் அதியன். அதை சரியாக கண்டு கொண்ட யாழினி, அப்போ பாப்பா அமர்க்கலம் செஞ்சாலானா எனவும் சட்டென திரும்பி அவளை சமாளிப்பாக பார்த்தவன், இல்ல இப்போ வரை ஓகே, ஒருவேளை நைட்டு உன்னை தேடி அழுதா சமாளிக்க ஏதாவது இருக்கணும் இல்ல, அதுக்காக தான் வாங்கினேன் என்றான் அதியன். அதை நிஜமென நம்பி யாழினியும் எழுந்து அறைக்குள் சென்றுவிட அதியனும் தன் வீட்டிற்கு கிளம்பினான். அதன் பின்பே இழுத்து பிடித்திருந்த மூச்சை வெளியில் விட்டு சுவரில் சாய்ந்து விழிகளை மூடி நிம்மதியானாள் பாவை.